வரலக்ஷ்மி பூஜை எப்படி செய்வது? வெள்ளி, செம்பு, பித்தளை இவைகளில் ஏதாவது ஒன்றினால் செய்த குடம் அல்லது கலசம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றில் தீர்த்தம் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேன், பஞ்சாமிர்தம் கலசத்தின் மேல் வைக்கும் அளவுள்ள தட்டு அல்லது கிண்ணம், அரிசி, ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி யந்திரம் இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது லக்ஷ்மி படம், அஷ்டலக்ஷ்மி படம் இருந்தால் மிகவும் நல்லது. மங்களசூத்திரம், தாலிச்சரடு வைத்தாலும் நல்லது. வெள்ளி, பவுன் அல்லது சாதாரண நாணயங்கள், சந்தனம், குங்குமம், மஞ்சள் பொடி, புஷ்பம், வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், சர்க்கரை பொங்கல் அல்லது உங்களுக்கு இஷ்டமான நெய்வேத்தியம், தீபம், ஊதுவத்தி, கற்பூரம் இவைகளை வைத்துக்கொள்ள வேண்டும். ஆசன பலகை அமைத்து பூஜை செய்யும் இடத்தை மிகவும் அமைதியாகவும் தூய்மையாகவும் உடையதாக இருக்க வேண்டும். அன்று மாலை கை கால்களை சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு மனைப்பலகையை போட்டு கிழக்கு முகமாக உட்கார வேண்டும். ஆசன பலகைக்கு முன் கோலமிட்டு அதன் மேல் அரிசியை சதுரமாக பரப்பி சமமாக நிரப்பிவிட வேண்டும். அதன் மேல் பூர்ண கும்பம் போல் கலசத்தை ஏலம், கிராம்பு, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இவைகளை சேர்த்த தீர்த்தத்தால் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அதன் மேல் தட்டு அல்லது கிண்ணம் வைத்து நாணயங்களால் நிரப்பப்பட வேண்டும். நாணயத்தட்டின் மீதோ அல்லது கலசத்தின் அருகிலோ ஸ்ரீ லக்ஷ்மி யந்திரம் அல்லது லக்ஷ்மி படத்தை வைக்க வேண்டும். கலசம், யந்திரம், அஷ்டலக்ஷ்மி படம் இவற்றிற்கு சந்தனம், குங்குமம் இட்டு முடிந்த அளவு புஷ்பத்தால் அலங்கரிக்க வேண்டும். கலசத்திற்கு முன் மஞ்சள் பொடியை தண்ணீர் ஊற்றி பிசைந்து பிள்ளையார் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். நிவேதன பொருட்களையும் கொண்டு வந்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு சங்கல்பம் செய்து ஓம் விக்னேஸ்வராய நமக என்ற விக்னேஸ்வர பூஜையையும் செய்ய வேண்டும். ஸ்ரீ வைபவலக்ஷ்மி அல்லது வரலக்ஷ்மி பூஜையை செய்ய வேண்டும். பிறகு வைபவலக்ஷ்மி பூஜை வரலாற்றினை படிக்க வேண்டும் அல்லது பிறரை படிக்கச் சொல்லி கேட்கலாம். பிறகு ஸ்ரீ லக்ஷ்மி சோஸ்திரம் செய்து முடிந்த வரையில் பஜனை செய்து சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்ய வேண்டும். பிறகு கலசத்திற்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். கலச தீர்த்தத்தை தான் சிறிதளவு உட்கொண்டு விட்டு வீடு முழுவதும் தெளித்து வந்தவர்களுக்கும் தீர்த்தமாக வழங்கலாம். மீதியை துளசி செடியில் ஊற்ற வேண்டும். கீழ் உள்ள அரிசியை அரிசி பானையில் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். விரதத்தை பூர்த்தி செய்கின்ற அன்று 11, 21, 51 அல்லது 101 ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி வரத பூஜா புத்தகத்தை குங்குமமிட்டு தாம்பூலத்தில் வைத்து கொடுத்து பிரசாதமும் கொடுக்கலாம். பூஜையில் வைத்துள்ள நாணயத்தை பத்திரப்படுத்தி ஒவ்வொரு பூஜைக்கும் உபயோகப்படுத்தவும். அதை செலவு செய்யக்கூடாது. அந்த பிரசாதத்தையே தான் உட்கொண்டு உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பிறகு சைவ உணவு மட்டும் அருந்தலாம். ஸ்ரீ வைபவலட்சுமி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு அதில் கலந்து கொள்பவர்களுக்கும் செல்வம் பெருகும், அஷ்ட ஐஸ்வர்யமும் உண்டாகும், மன நிம்மதி உண்டாகும், நினைத்த காரியம் கைகூடும். இதையெல்லாம் பூஜை செய்வதற்கு முன் ஜெயமாம் லக்ஷ்மி என்ற மந்திரத்தை 108 முறை நாம் மனதில் ஜெபித்து லக்ஷ்மியை நாம் வர வைக்கலாம். நாம் 108 முறை அஷ்டோத்திர சதநாமாவளி அர்ச்சிக்கலாம். அல்லது முடியாதவர்கள் 9 மந்திரத்தை சொல்லலாம். அதாவது பின்வருமாறு கூறலாம். ஓம் லக்ஷ்மியே நம, அது பொதுவாக கூறக்கூடிய மந்திரம். இப்பொழுது அஷ்டோத்திர சத நாமாவளியில் 9 மந்திரத்தை மட்டும் நாம் கூறலாம். அது என்னவென்றால், ஓம் பிரகிருத்யை நம, ஓம் விக்ருத்யை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வ பூதஹித பிரதாயை நம, ஓம் ஸ்ரத்தாயை நம, ஓம் விபூத்யை நம, ஓம் சுரப்பை நம, ஓம் பரமாத்மிகாயை நம, ஓம் வாசே நம என்று கூறலாம். தீபாராதனை முடித்த பின் பிரசாதத்தை அனைவருக்கும் கொடுக்கலாம். ஓம் லக்ஷ்மியே நம. லக்ஷ்மியின் உருவத்தையும் நாராயணனின் உருவத்தையும் மனதில் நினைத்து கொண்டு நம் வேண்டுதல்களை வைத்தால் நிச்சயம் அந்த வேண்டுதல் நடக்கும். ஓம் நமோ நாராயணாய நம நம. ஓம் லக்ஷ்மியே நம. அடுத்த பதிவில் நாம் இன்னொரு ஆன்மீக பதிவை பற்றி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓம் லக்ஷ்மியே நம.